Municipal school.
Chinnapallikuppam.
இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்விழாவின் தொடக்கமாக தமிழ்
உயர்கல்வி பெற வேண்டும் என்பதற்காகவே கடந்த 5 தொகுதியிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்.
இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் பேசிய வேலூர் மாநகராட்சி மேயர் சுஜாதா.
கழனிப்பாக்கம்.
Bharathali
அனைத்து ஆண்கள்.
Kodapari.
Nusrat Islam parents.
Oosubai.
19 மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளை சார்ந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் 11, 12ஆம் வகுப்பில் 550 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற 100 தங்களுடைய பாடத்தில் 100% தேர்ச்சியை வழங்கிய 1325 ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக
அரசு மேல்நிலைப்பள்ளி காரணம்பட்டு. மேல்நிலைப்பள்ளி. இந்த உற்சாகப்படுத்தினா தான் அவங்க வாங்குற ஒரு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அரசு பள்ளி என்பது நம் பள்ளி, நம்முடைய பெருமை. அரசு பள்ளி என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அரசு பள்ளியிலே படித்தவர்கள் உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும், அதற்காக நாமெல்லாம் உழைக்க வேண்டும் என்று சொன்ன வழிகாட்டுதலின் கீழ் ஒவ்வொரு இப்போ கடந்த 4 ஆண்டுகள்ல ஸ்கூல் ஆரம்பிக்கும் போதே புத்தகங்கள் ரெடியா இருக்கு. அவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து புத்தகங்கள், நோட்டு இதெல்லாம் பள்ளி தொடங்கிய முதல் நாளே வழங்குறோம். அதே போல ஒவ்வொரு நிலையிலும் தேர்வுகள் கரெக்டா நேரத்துல நடக்குது. இப்படி இது மட்டும் இல்ல, நீங்க 10ஆம் வகுப்பு படித்து 12ஆம் வகுப்பு படித்து முடித்தா நீங்க அவ்வளவு பேரும் கண்டிப்பா காலேஜ் சேர்றீங்களா அப்படிங்கறத கண்காணிப்பதற்காக கல்லூரி கனவு என்ற நிகழ்ச்சியை ஒவ்வொரு வட்டாரத்திலும் நடத்தி அரசு பள்ளியிலே படித்த ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் ஒவ்வொரு மாணவியரும் கண்டிப்பாக கல்லூரியில சேரணும், 100% கல்லூரியில சேரணும் என்பதற்காக தொடர்ந்து நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த 10ஆம் வகுப்பிலே, 11ஆம் வகுப்பிலே, 12ஆம் வகுப்பிலே அந்த தேர்ச்சியை தந்த ஆசிரிய பெருமக்கள் இங்கே மனதார வாழ்த்துவதற்கு இங்கே அழைத்திருக்கிறோம். உங்களுடைய உழைப்பு மிக அபரிதமானது. உங்களுடைய உழைப்பாலும் உங்களுடைய அர்ப்பணிப்பாலும் உங்களுடைய அக்கறையாலும் தான் மட்டும்தான் இந்த 100% எட்ட முடிந்தது அந்த பாடத்துல. அதற்காக உழைத்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கும் விதமாக உங்களை இங்கே அழைத்து கௌரவப்படுத்துவதற்காக இங்கே அழைத்திருக்கிறோம். இதை போல இதே உத்வேகத்தில் நாம் தொடர்ந்து சென்று இந்த மாவட்டத்தில் அடுத்த ஆண்டு 10ஆம் வகுப்பு 11, 12ஆம் வகுப்பிலே எந்த மாணவ மாணவியும் தேர்ச்சி பெறாமல் இல்லை என்ற நிலையை நாம் எய்துவோம் என்ற முழு வீச்சோடு நாம் பணியாற்றுவதற்கு இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் செய்த சாதனை ஓராண்டாக கடுமையாக உழைத்த உழைப்பின் பயனாக உங்களுடைய படித்த மாணவ மாணவ செல்வங்கள் இவ்வளவு நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு உள்ளபடியே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் அந்த மதிப்பெண் அதிகமாக பெறும் பொழுது அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எய்துகிற மகிழ்ச்சி, அவர்கள் எதிர்காலத்திலே பெறுகிற முன்னேற்றம், அதற்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள் செய்கிற பணி என்பது மிகப்பெரிய பணி. அதற்காக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி.